வணக்கம். நான் நான் சிவபாதம் இளங்கோதை, வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தலைவி, யாழ் மாவட்டம். நாங்கள் சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் ஆகிய நாம் எதிர்வரும் முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் வடமாகாணத்தில் உள்ள மாவட்டங்கள் சேர்ந்து யாழ்ப்பாணத்தில் உள்ள ஆரியகுல சந்தியில் போராட்டம் துவங்கி ஆரம்பித்து பருத்துறை வீதியால் வேம்படி சந்தியில் முன்னாள் யாழ் போதனா வைத்தியசாலை வழியாக யாழ் நகரத்தின் ஊடாக சென்று சத்திரத்து சந்தியால் சென்று வீரசிங்க மண்டபம் முன்னால் உள்ள முனியப்பர் கோவில் வளாகத்தில் இப்போராட்டம் நிறைவடையும் நிறைவடையும். கிழக்கு மாகாணத்தில் உள்ள மூன்று மாவட்டங்களும் திருகோணமலையில் உள்ள செல்வநாயகம் தூவியில் ஆரம்பித்து படு படுகொலை செய்யப்பட்ட இடத்தில் முடிவடையும். நாம் நாம் எனவே பன்னாட்டு நீதி கோரி இத்தினத்தில் எம் உறவுகளுக்கு உறவுகளுக்காக உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதை பன்னாட்டு பொறுமுறையூடாக எம் மக்களை எம் மக்களின் நீதியை பெற்றுத்தர அனைவரையும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு அன்றைய தினம் அப்போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொண்டு மக்கள் எழுச்சி மாபெரும் போராட்டமாக நடத்துவதற்கு நடத்துவதற்கு மகத்த மத தலைவர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், அரச சார்பற்ற தொண்டு நிறுவனங்கள், இளைஞர்கள், யுவதிகள், விளையாட்டுக் கழகங்கள், பேருந்து உரிமையாளர்கள், முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், வர்த்தக அமைப்புகள், சங்கங்கள், காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், பொதுமக்கள், தமிழ் தேசியத்தை நேசிப்பவர்கள், விளையாட்டுக் கழகங்கள், அரசியல் கட்சிகள் அனைவரும் தனிப்பட்ட இதை தனிப்பட்ட அழைப்பாக ஏற்றுக்கொண்டு இப்போராட்டத்தை வலுப்படுத்துமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
பன்னாட்டு சமூகத்தின் நீதிக்கான தலையிடலை வலியுறுத்தி காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமான எதிர்வரும் முப்பதாம் திகதி நாம் முன்னெடுக்கவுள்ள போராட்டத்துக்கு நிலத்திலும் புலத்திலும் தமிழ்நாட்டிலும் உள்ள அமைப்புகளும் பிரதிநிதிகளும் மக்களும் ஒத்துழைப்பை வழங்குமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் போராட்டத்துக்கான பகிரங்க அழைப்பு விடுக்கப்பட்டது.
வணக்கம். எனது பெயர் சிவானந்தன் ஜெனிதா. நான் வவுனியா மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்கு காரணம், எதிர்வருகின்ற முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் சர்வதேச காணாமலாக்கப்பட்டோர் தினம். அந்த தினத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாங்கள் இந்த மாபெரும் போராட்டம் ஒன்றை வடக்கிலும் கிழக்கிலும் செய்ய தீர்மானித்துள்ளோம். எனவே அதற்கான ஊடக அறிக்கை. வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணம் சர்வதேச நீதி விசாரணை தேவை. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட இனவழிப்புக்கு சர்வதேச விசாரணை வழியாகவே நீதி வழங்க வேண்டும் என்பதை மீண்டும் வலியுறுத்தி நிற்கின்றோம். ரெண்டாயிரத்தி எழுநூறு நாட்களை கடந்தும் கடந்த பதினஞ்சு ஆண்டுகளாகவும் தெருவில் நின்று நாம் பிள்ளைகளை பிள்ளைகளின் விடுதலைக்கும் நீதிக்குமாக தொடரும் போராட்டத்தை ஸ்ரீலங்கா அரசினால் ஒருபோதும் அடக்கி ஒடுக்க முடியாது. பன்னாட்டு நீதி கிடைக்கும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் என்பதனை நாம் மீண்டும் ஸ்ரீலங்கா அரசுக்கு நினைவுபடுத்துகின்றோம். ஆகஸ்ட் முப்பதாம் நாள் பன்னாட்டு காணாமலாக்கப்பட்டோர் தினமாகும். அன்றைய நாளில் வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் நீதிக்கும் விடுதலைக்குமான போராட்டத்தை நடாத்த இருக்கின்றோம். அது தொடர்பான தெளிவுபடுத்தலாக இந்த அறிக்கை வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்துகின்றோம். உலகெங்கும் காணாமல் ஆக்கப்படுதல் என்பது ஒரு ஆயுதமாகவே கையாளப்படுவதாக ஐநா கூறுகின்றது. அதாவது ஜனநாயகத்துக்கு எதிரான, மனித உரிமைகளுக்கு எதிராக, இனங்களுக்கு எதிரான ஒரு ஆயுதமாக பிரயோகிக்கப்படுகின்றது. அந்த வகையில் உலகம் முழுவதும் பல இலட்சக்கணக்கான காணாமல் ஆக்கப்படுவ பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. சில நாடுகளில் அதன் ஜனநாயகத்திற்கு எதிரான மக்கள் விரோதமான போக்கிற்கு எதிராக செயற்படுகின்ற நபர்கள் குடும்பம் குடும்பமாகவும் தனி உறுப்பினர்களாகவும் காணாமலாக்கப்படுகின்றனர். அந்த வகையில் காணாமலாக்கப்பட்டவர்கள் பற்றிய சரியான புள்ளி விவரங்களை தொகுத்துக் கொள்வதற்காக அந்த நாடுகள் திட்டமிட்ட அடிப்படையில் ஒத்துழைப்பு வழங்காமல் புள்ளி விவரங்களை மறைத்து வருவதாகவும் ஐநா கூறுகிறது. போர், பஞ்சம், வன்முறை போன்ற சூழலில் காணாமலாக்கப்படுதலுக்கான சமூக அவலத்தை ஏற்படுத்தியுள்ளன. முதலாம் உலகப் போரிலும் இரண்டாம் உலகப் போரிலும் தொடங்கிய காணாமலாக்கப்படுதல் என்பது உலக அளவில் பரந்து வலி பரந்து விரிந்து செல்கின்றது. அந்த வகையில் ஆஜன் Argentina, Sri Lanka, Vietnam, Kurdistan, ஆப்கானிஸ்தான், ஆப்கானிஸ்தான், Burma போன்ற பல நாடுகளில் இனங்களுக்கும் சமூகங்களுக்கும் எதிரான ஆயுதமாக கையாளப்பட்டு படுகின்றது. போரில் கொல்லப்படுவதை விடவும் ஒரு இனத்திற்கு நீண்ட துயரத்தையும் நீண்ட அழிவையும் நீண்ட மன சிதைவுகளையும் ஏற்படுத்துவதே காணாமலாக்கப்படுதல் என்பது கொடூரமான ஆயுதமாக பிரயோகிக்கப்படுகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமலாக்கப்படுதல் என்பது முள்ளிவாய்க்காலிலேயோ அதற்கு முந்தைய சில ஆண்டுகளிலோ தொடங்கிய நிகழ்வல்ல. ஈழத்தமிழ் மக்கள் தமது உரிமைகளை கோரி போராட்டம் துவங்கிய காலத்திலிருந்தே வலிந்து காணாமலாக்கப்படுதல் என்பது ஒரு இன ஒடுக்குமுறையின் ஒரு ஆயுதமாக கையாளப்பட்டு வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஐநா அறிக்கையின்படி பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் பதினோராயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று பேர் காணாமல் போயிருந்ததாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஆசிய மனித உரிமைகள் ஆவணத்தின் அறிக்கைப்படி காணாமலாக்கப்பட்டவர்கள் ஆயி பதினாறாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு என்றும் கூறப்பட்டுள்ளது. எனினும் இந்த எண்ணிக்கை இரட்டிப்பாக இருக்கலாம் என்பதை இலங்கை மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். இதற்கு இதற்கு பிந்தைய காலத்தில் கோத்தபாய ராஜபக்சவின் வெள்ளைவான் கடத்தல் வழியிலான வாயிலாக மாத்திரம் வடக்கு கிழக்கு மாத்திரமின்றி தென்னிலங்கையிலும் வசித்த பல ஆயிரக்கணக்கான தமிழ் இளைஞர்கள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். அதாவது முள்ளிவாய்க்காலுக்கு முந்தைய காலத்தில் கூட தமிழ் இளைஞர்களை அடக்கி ஒடுக்கவும் ஆயுத போராட்டத்தின் மீது அச்சத்தை ஏற்படுத்தவும் இளைஞர்கள் சக்தியை இல்லாமல் செய்யவும் ஈழத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் என்பது கட்டமைக்கப்பட்ட ரீதியில் ஸ்ரீலங்கா அரசின் இயந்திர நடவடிக்கையாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்கால் இனவழிப்பு போரின் போது சுமார் ஒன்றரை லட்சம் மக்கள் காணாமலாக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் சுமார் ஒரு லட்சம் பேர் பேர் போரினால் இறுதிப் போரிலே இனவழிப்பு செய்யப்பட்டதாக கருதப்படுகின்றது. இப்போரில் சுமார் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் பேர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இவர்களில் இருபத்தோராயிரம் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கையளிக்கப்பட்டும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். முள்ளிவாய்க்காலில் இனப்படு இனப்படுகொலை செய்யப்பட்டு தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டதை போன்று இன்னொரு உபாயமாக காணாமல் ஆக்க ஆக்குதல் நிகழ்த்தப்பட்டுள்ளது.
தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தின் போது இறுதியாக முள்ளிவாய்க்காலிலும் அதன் பின்பும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையே இன்று ஈழத்தமிழ் மக்கள் கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சரணடைந்தவர்கள் இறந்து விட்டார்கள் என்று, சரணடைந்தவர்கள் இப்போது இல்லை என்றும் மழுப்பி பதில் கூறுகின்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் அவர்களை என்ன செய்தது என்பதை இந்த உலகத்திற்கு அறிவிக்க வேண்டும். அவர்கள் எப்படி வலிந்து இல்லாமல் செய்யப்பட்டார்கள் என்று, இவர்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் சிங்கள அரசு அறிவிக்க வேண்டும். ஈழ இறுதிப் போரிலே ஐம்பத்தொன்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் ஸ்ரீலங்கா அரசிடம் கையளிக்கப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டன பட்டுள்ளனர். பல நூற்றுக்கணக்கான குழந்தைகள் முள்ளி வாய்க்காலிலே கொன்றளிக்கப்பட்ட நிலையில் இருபத்தோராயிரத்துக்கு மேற்பட்டவர்களுடன் ஐம்பத்தொன்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் சரணடைந்துள்ளனர். இவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை சொல்ல வேண்டும் என்றே ஈழத்தமிழினம் போராடுகின்றது. ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்குவதன் வாயிலாக உலகின் குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்குவதில் முதல் தர நாடு என்ற பெருமையை சிங்கள தேசம் பெற்றுள்ளது. குழந்தைகளின் உரிமை தொடர்பிலும் இனவழிப்பு தொடர்பிலும் வரைவிலக்கணங்களை கூறுகின்ற ஐக்கிய நாடுகள் சபையே இன்ன பிற நிறுவனங்களும் சிங்கள இனவழிப்பு அரசை மயிலிறகால் தடவும் தடவுவதே உலக மக்களுக்கு வேதனை தருகின்ற விடயமாகும். இந்த நிலையில் ஈழ மண்ணில் ஸ்ரீலங்கா அரசினால் இனவழிப்பு நோக்கத்திற்காக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட எம் உறவுகளின் விடுதலை மற்றும் நீதியை வலியுறுத்தி பன்னாட்டு சமூகத்தின் நீதிக்கான தலையிடல் தலையிடலை வலியுறுத்தி காணாமல் ஆக்கப்பட்டோர் தினமா தினமான எதிர்வரும் முப்பதாம் தேதி நாளன்று நாம் முன்னெடுக்கும் போராட்டத்திற்கு நிலத்திலும் புலத்திலும் தமிழ்நாட்டிலும் உள்ள அமைப்புகளும் பிரதிநிதிகளும் மக்களும் ஒத்துழைப்பை வழங்குமாறு அன்பாக வேண்டி நிற்கின்றோம். இப்படி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணம் இணைப்பாளர் எம் சந்திரா.
வணக்கம். நான் மன்னார் மாவட்டம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட சங்கத்தின் தலைவி மனுவல் உதயச்சந்திரா. நாங்கள் எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச வலிந்து காணாமலாக்கப்பட்ட தினத்துக்கு முன்னிட்டு இந்த ஊடக சந்திப்பை செய்கிறதுக்கு இந்த ஊடகத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக எங்களோட உறவுகளுக்காக ரோட்டில் நின்று போராடி சர்வதேசம் எங்களுக்கு வந்து ஒரு உதவி செய்யும், எங்களோட பிள்ளைகளுக்கு என்னென்றாலும் ஒரு நீதி கிடைக்கும்னு சொல்லி இன்றையிலே இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் அதை நம்பிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வும் கிடைக்கவில்லை. அப்படி இருந்தும் நாங்கள் இதை விடாமல் இந்த ஆர் ஆர்ப்பாட்டத்தை என்னாலும் சரி, கவன ஈர்ப்பு போராட்டத்தை என்னாலும் செய்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு நீதி கிடைக்கும் கிடைக்க வேணுமென்றதுக்காக இந்த சர்வதேச தினத்தை முன்னிட்டு நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை கவன ஈர்ப்பு போராட்டத்தை செய்கிறதுக்காக எத்தனிச்சிருக்கிறோம். அதில் இந்த ஊடகங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேணும். என்னென்னு சொன்னால், இந்த ஊடகங்கள்லாம் எங்களோட இந்த பதினஞ்சு வருஷத்து நிகழ்வையும் வெளியால் கொண்டு வந்து எங்களை உலக நாட்டுக்கு தெரிவித்தது. அதனால் இன்றைக்கு ஊடகங்களையும் இந்த அரசாங்கம் மலங்கடித்து கொண்டிருக்குது. அந்த காரணத்தினால எங்களுக்கு ஊடகங்கள் தேவை. ஊடகங்கள் இருந்தால் தான் எங்களோட செய்திகள் வெளியால் போ போகும், எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். இந்த ஊடகங்களையும் எங்களுக்கு இந்த ஊடக வாயிலாக நாங்கள் கேட்டு நிற்கிறோம். என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த ஊடகங்கள் இன்னும் இதுகளை வெளியால் கொண்டு வர வேணும். வெளியால் கொண்டு வந்தால் தான் எங்களுக்கு ஒரு நீதி நியாயம் இந்த அரசாங்கத்திட்ட இருந்து இந்த அரசாங்கத்திட்ட இருந்து கிடை கிடைக்குதோ என்னவோ தெரியல, உலக நாட்டில் இருந்து எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த ஊடகத்தை சந்திக்கிறதுக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
என்னுடைய பேர் மரிய சுரேஷ் ஈஸ்வரி. நான் முல்லைத்தீவு மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி. இன்றைய தினம் யாழ் ஊடகத்திலே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். வடமா வடமாகாணத்தில் அஞ்சு மாவட்ட தலைவிமாரும். இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் என்பது மிகவும் முக்கியமானதுன்றதை வந்து தொடர்ந்தும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டு வருகின்றோம். எங்களோட உடல்நிலைகள் மோசமாக நாங்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த வேளையிலே மோசமான நிலைக்கு நாங்கள் வந்தும் இந்த போராட்டத்தை கைவிடையில் எங்களுக்கு ஒரு நீதி வேணும், எங்கள் உறவுகளுக்கான நீதி வேணும், எங்கள் உறவுகள் எங்கள் கைக்கு கிடைக்க வேணும் என்று சொல்லி தொடர்ச்சியாக சர்வதேசத்தை தான் வலியுறுத்தி கொண்டு நிற்கின்றோம். ஏனென்றால் எமது நாட்டிலே வந்து எங்களுக்கு நீதி கிடைக்காதுன்ற சூழலை நாங்கள் மிகவும் தெளிவாக அறிந்து கொண்டு இந்த வகையிலே எதிர்வரும் முப்பதாம் தேதி சர்வதேச காணாமல் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினம் என்றால் நாங்கள் அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட தினத்திலே வந்து உறுதிமொழி ஒவ்வொரு வருடமும் அவர்களிடம் கேட்கிறோம், எங்களுக்கான நீதி பெற்றுத்தர வேணும், எங்கள் உறவுகளை நாங்கள் கையளித்துள்ளோம், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள், வைத்தியசாலையில் கடத்தி செல்லப்பட்டிருக்கின்றார்கள், வீடு வீடாக புகுந்து இழுத்து செல்லப்பட்ட பல வகைகளிலே காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடும் வேளையிலே எமக்கான நீதி கிடைக்கவில்லை. அவர்கள் இந்த நாட்டிலே பொதுவாக சொல்ல போனால் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய அரசியலை தக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுத்து எந்த நாட்டிலே உதவிகளை பெறலாம், எந்த நாட்டிலே ஆதரவை பெறலாம், இல்லை எந்த மக்களிட்ட இறங்கி ஆதரவை பெறலாம் என்று ஆர்வமாக நிற்கும் இந்த வேளையிலே எமது உறவுகளை மீட்டு தரு தருவதற்கு ஏன் அவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள் இல்லை? அது எங்கண்ட அரசியல் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, அரசியலுக்கு சார்பாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உண்மையிலே இந்த ரோட்டிலே நாங்கள் தொடர்ச்சியாக வெயில் மழை என்று போராடி கொண்டிருக்கின்றோம். மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலையும் எங்களை பல வகையிலே அச்சுறுத்தும் வகையிலும் எங்களை நெருக்கடி தந்தும் இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடையில எங்கள் கை குழந்தைகளை கையளித்திருக்கின்றோம், குடும்பம் குடும்பமாக கையளித்திருக்கின்றோம். அது உறவுகள் எமக்கு கிடைக்க வேண்டும். இந்த வகையிலே வந்து எதிர்வரும் முப்பதாம் தேதி யாழ் மாவட்டத்திலே பாரிய போராட்டம் நாங்கள் செய்கின்றோம். அந்த போராட்டத்திலே வந்து எங்கன நீதி பெறுவதற்காகத்தான் நாங்கள் பாரிய போராட்டத்தை செய்கின்றோம். நிதி வேண்டுவதற்காகவில்லை, நீதி கிடைப்பதற்காக. அதுக்கு அனைவரும் ஒத்துழைத்து இந்த யாழ் மாவட்டத்தில் கூடி வீடு வீடாக புகுந்து கடத்தி செல்லப்பட்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களுக்கான நீதி பெற வேணுமென்றால் யாழ் மாவட்டத்திலே அனைத்து அமைப்புகளும் தேசியத்தை நேசிக்கும் அரசியல் பிரதிநிதிகளாக இருந்தாலும் சரி, பொது அமைப்புகளாக இருந்தாலும் சரி, இதிலே கலந்து கொண்டு எங்கென்ற உறவுகள் நாங்கள் இன்று யாழ் ஊடகத்திலே வந்து நாங்கள் கத்துகின்றோம் என்று சொன்னால் எங்கென்ற உறவுகள் என்னுடைய கணவர் வர வேணும், என்னுடைய புள்ள வர வேணும், என்னுடைய சகோதரர் வர வேணும்ன்ற குரல் மட்டும்தான் நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். நாங்கள் வீடு வீடாக வந்து தகவல் தர முடியாத சந்தர்ப்பத்திலே தான் ஊடகம் வாயிலாக நாங்கள் இந்த பரப்புரைகளை செய்கின்றோம். எங்களுக்கு ஆதரவு தாங்கோட்டு சொல்லி உண்மையிலே எங்களுக்கும் ஆசை எங்கண்ட கணவரோடு நாங்கள் வாழ வேணும், இல்லை எங்கண்ட கணவரை கூடிய அந்த எங்கண்ட புள்ளிகளுக்கு கணவரை அப்பா கிட்ட சொல்ல வேணும்ட்டு ஒரு பெரும் ஆசையோடு தான் இன்று நாங்கள் இதிலே வந்து கதைத்து கொண்டிருக்கின்றோம். இதுக்கான நீதி கட்டாயம் கிடைக்க வேணும். இந்த வகையில் வந்து இன்றைக்கு நாங்கள் அறிவித்து போட்டு ஊடகத்துக்கு வெளியால் போனால் எங்களை புலனாய்வு துறையின் அச்சுறுத்தல் மோசமாக இருக்கும், போலீசாற்று அச்சுறுத்தல் மோசமாக இருக்கும். வீடு வழியை வந்து எங்களை அச்சுறுத்துவார்கள், போன் எடுத்து எங்களை அச்சுறுத்துவார். இதை மீறி நாங்கள் போராடுகின்றோம் என்றால் எங்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். உண்மையிலே இதை நீங்கள் தயவு செய்து உங்கள் மனசிலே பூத்தி கொண்டு எங்கண்ட உரிமைகளுக்காக நாங்கள் போராடுகின்றோம். எங்கண்ட உரிமை நாளைக்கு என்ன முறாலை கடத்தப்படாத காணாமல் ஆக்கப்படக்கூடாதுன்றதுக்காக போராடுகின்றோம். எங்கண்ட உறவு எங்கண்ட கைக்கு கிடைக்காட்டிலும் இன்னொரு உறவு எங்கண்ட கையை விட்டு மீறக்கூடாதுன்றதுக்காக போராடுகின்றோம். அப்படி போராடினபடியாக தான் கன உறவுகளை நாங்கள் மீட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த வகையிலே அனைவரும் அந்த எதிர்வரும் முப்பதாம் தேதி இந்த போராட்டத்துக்கு கை கொடுக்க வேணும் என்று சொல்லி கூறி எனது சிறிய உரையை முடித்துக் கொண்டேன். நன்றி, வணக்கம்.
கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் தலைவி கதிராமநாதன் கோகிலவாணி. எங்களுடைய இந்த போராட்டமான ரெண்டாயிரத்தி எழுநூற்றி
எழுநூறு நாட்களை கடந்து
எழுநூறு நாட்களையும் கடந்து நாங்கள் இந்த போராட்டத்தை கொண் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த வேளையிலே எங்களுடைய அந்த ஓஎம்பி அலுவலகம் என்பது எங்களுக்கு தேவையில்லாத ஒரு ஓஎம்பி அலுவலகம்தான். ஆனால் அதில் எங்களுடைய உறவுகளுக்கு ரெண்டு லட்சம் கொடுப்பதாக கூறி எங்களுடைய உறவுகளை
நீதி இல்லாமல் செய்ய.
நீதி நீதியோ எந்த விதமான நீதியும் இல்லாமலுக்கு எங்களுடைய உறவுகளை அழைத்து ரெண்டு லட்சம் கொடுப்பதாக கூறி அவர்கள் அந்த ரெண்டு லட்சத்தை கொடுக்கின்றார்கள். ஆனால் இந்த ஓஎம்பி எங்களுக்கு எந்த விதமான ஒரு நீதியையும் தரப்போகிறதில்லை. நீ நீதியே கிடைக்க நீதி தரப்போகிறதில்லை. அவர்கள் எங்களுடைய போராட்டத்தை நீத்து போவ செய்வதற்காகத்தான் அந்த ஓஎம்பி அலுவலகம் எங்களுடைய உறவுகளுக்கு வந்து எங்களுடைய உறவுகளை கூப்பிட்டு கதைக்கிச்சு அந்த ரெண்டு லட்சத்தை கொடுக்கின்றார்கள். எங்களுக்கு அந்த ரெண்டு லட்சம் தேவையில்லை. எங்களுக்கான நீதி தான் எங்களுக்கு தேவை என்பதை கூறிக்கொள்கிறோம்.